போறியா ஃபேஸ்புக்கில்?
Ad blue ad blue வந்து இப்படி எப்படி ஊற்றணும்னு.
ஆ, ஓ, சொல்ல வரியா?
இது ஈஸி இல்லை, இருந்தாலும் இந்த கோக்காளிலாம் இருந்தால் ஈஸி.
ஆ.
இதை வந்து இதை வச்சுட்டு இது வந்து உள்ளே வச்சிடணும் அப்படி.
யூடியூப்ல போடுறியாக்கா?
ஓகே,
எங்கே தெரியலையே கவர் பண்ணுறதுக்கு.
இதுக்குள்ளே வச்சுட்டு இப்படி வச்சிடறோம்.
ஆ
அதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு டிப் எடுத்து
ஆ
பக்கெட்டுக்குள்ளே உள்ளே விட்டுறோம்.
ஆ அதை பக்கெட்டை கீழே வச்சு அந்த டியூப்பை போடலாம்ல மாமா?
கீழே போட்டால் எப்படி உள்ளே போகும்?
ஓ, ஊத்துறதுக்கா?
சமதளமாக இருந்தா. ஆ, இதுலேருந்து இப்படி வாய் வச்சு உறிஞ்சிடுறோம்.
சரி சரி, சாரி சாரி. புரியணுமா ஏன்?
உறிஞ்சாதான் வரும். இங்கே பாரு, போகுது பாரு. இங்கே பாருங்க எவ்வளோ ஸ்பீடாக வருது பாரு.
ஓ, வேற லெவலு தான்.
வந்துச்சா?
ஆ ஆ.
எப்படி வருது பார். ம்,
சூப்பருங்க. நீங்கள் ஒரு அறிவாளிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டீங்கங்க.
ஈஸி வேலை இது.
ம். Ad blue ஊத்துறது எப்படி?
ம், இப்படி தான் இருக்குது பக்கெட்டை பாரு.
ஒரு நிமிஷத்தில் இது பண்ணும். ஒன்றரை நிமிஷம் ஆகிடுச்சு.